ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வந்து காஃப் சிரப்லாம் வந்து நம்ம யாருக்கு கொடுப்போம்? குழந்தைங்களுக்கு தான் வந்து மேக்ஸிமம் கொடுப்போம். நம்ம அடல்ட்ஸ் எல்லாம் வந்து டேப்லெட் வழியாக நம்ம க்யூர் பண்ணிப்போம். இருந்தாலும் தவிர்க்க முடியாத அது ரொம்ப ட்ரை காஃபாக இருக்குது அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்ட சொன்னால் அவங்க சிரப்பும் வந்து நமக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ not only சிரப்புங்கிறது குழந்தைங்களுக்கு மட்டுமே கிடையாது. ஸோ பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து காஃப் சிரப் வந்து நம்ம குடிக்கிறோம். சளி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நம்ம காஃப் சிரப் குடிக்காமல் யாருமே இருந்திருக்க மாட்டோம். அப்படி காஃப் சிரப்பை குடித்து 2 குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்க.
ராஜஸ்தானில் மொத்தம் 2 குழந்தைகள் இறந்துருக்காங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் 9 குழந்தைங்கள் வந்து உயிரிழந்துட்டாங்களாம். ஸோ ரொம்ப ஒரு சிவியரான இஷ்யூ.
நான் ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் அவேர்னஸாக ஒரு சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து 5 ml கொடுக்கணும், 3 ml கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுப்பாங்க. ஆனால் குழந்தைங்க ரொம்ப இருமுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா 5 mlங்கிறது 10 ml ஒரு மூடி ஊற்றி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு அதுவே தப்பு. டாக்டர் 5 ml கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம 5 ml தான் தரணும். அதுக்கு தாண்டி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சைடு எஃபெக்ட் வரும். மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த டேட் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. டேட் வந்து மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு. நீங்கள் மெயினாக மேனுஃபேக்சரிங் பார்க்குறீங்களோ இல்லையோ, எக்ஸ்பைரிங் அதாவது ஒரு குறிப்பிட்ட தேதியோட காலாவதி ஆயிரும். அந்த தேதியை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தவங்களும் பார்க்கணும். Not only syrup, நீங்கள் மாத்திரை வாங்கிட்டு வந்தாலும் சரி, எந்த மருந்தாக இருந்தாலும் அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை நம்ம வந்து செக் அவுட் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் மெடிக்கல்லே வந்து பார்த்து கொடுத்துருவாங்க. ஹியூமன் ஃபால்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது தெரியாமல் தவறு நடக்கிறதுக்கு நிறையா பாசிபிள் இருக்குது. ஸோ அப்படி அவங்க தெரியாதனமாக கொடுத்தாலும் நாம் அதை வந்து செக் அவுட் பண்ணிக்கணும். எக்ஸ்பைரி டேட் பார்த்து அது வந்து வேலிடான மருந்தா அப்படிங்கிறத நம்ம செக் அவுட் பண்ணிட்டு தான் வந்து உள்ளுக்குள்ளார எடுத்துக்கணும். சில மருந்துகள் வந்து 3 நாள் சாப்பிட்ணும், 5 நாள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆன்டிபயோட்டிக் தான். அப்போ டாக்டர்ஸ் 3 நாள் சொல்லிவிட்டு அதை நிறுத்த சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம நிப்பாட்டிடணும். ஆன்டிபயோட்டிக்கை பொறுத்தளவு என்ன ஆகும் அப்படின்னா உள்ளுக்குள்ளார இருக்க நல்ல வெள்ளை அணுக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து அழிச்சிடும். அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா. அப்போது 3 நாள்னா 3 நாள் தான், 5 நாள்னா 5 நாள் தான் கொடுத்துட்டு நிப்பாட்டிடணும். க்யூர் ஆகலை அப்படின்ட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம பண்ணும்போது உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த வெள்ளை அணுக்கள்லாம் வந்து அழிக்கும். சத்து வந்து குறைஞ்சிரும், சைடு எஃபெக்ட் ஆகும், நம்ம உடம்புல இருக்கிற தெம்பே வந்து குறைஞ்சிரும். ஸோ 3 நாள்னா 3 நாளோட நிப்பாட்டிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆயிரும், கண்டிப்பாக வந்து க்யூர் ஆயிரும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அவேர்னஸ். உங்களுக்கு நீங்கள் என்னென்ன மெடிசின்ஸ் பற்றி ஒரு என்னென்ன தகவல் தெரியுமோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பின் பண்ணி கூட வைக்கிறேன். வாங்க, இப்போ என்ன இன்சிடென்ட் நடந்தது, ராஜஸ்தானில் என்ன நடந்தது, அதுவும் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து. ஸோ அந்த மருந்தை குடிச்சிட்டு தான் வந்து அந்த குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்க. நான் அது என்ன டீட்டெயிலுங்கிறத நான் இப்போ ஃபுல்லாக சொல்கிறேன்.
என்னோடய வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா என்னோடய சேனல் வளர்கிறதுக்கு கொஞ்சம் ஹைப் பட்டன் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் நிறைய பேருக்கு யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ ஹைப்பும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ராஜஸ்தான் மாநிலம் ஷிகார் மாவட்டத்தை சேர்ந்த 5 வயது சிறுவனான நிதிஷ்க்கு வந்து சளி ஜுரம்லாம் இருந்திருக்கு. உடனே அவங்க பேரண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஈவினிங் டாக்டர்ஸ் வருவாங்க இல்லைங்களா, நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு. அதே டாக்டர் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கே வந்து மருந்து அவனுக்கு கொடுத்துட்டு தூங்க வச்சுருக்காங்க. திரும்ப வந்து அவனுக்கு மருந்து குடிச்சிட்டு தூங்கினவன் ஒரு 3 மணி, அதிகாலை 3 மணி போல் ரொம்ப இருமிருக்கான். சரி பிள்ளை சளி பிடிச்சிருக்க, நம்மளும் அப்படி தானே நினைப்போம், இருமுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட் தண்ணியெல்லாம் கொடுத்து பிள்ளைய ஆசுவாசப்படுத்தி தூங்குப்பான்னு சொல்லி தூங்க வச்சுருக்காங்க. பட் ஆனால் அந்த பையன் காலையில் எழுந்திருக்கவே இல்லை. அதை பார்த்துட்டு பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. நிதினை தூக்கிட்டு ஓடுறாங்க. பட் டாக்டர்ஸ் எல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு பையன் வந்து ஏற்கனவே இறந்துட்டான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரியே 2 வயசு குழந்தைக்கும் இதே மாதிரி ஆயிருக்கு. சேம் இதே சிரப்பு, என்ன சிரப்பு, அது மேனுஃபேக்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் பண்ணுறாங்க. ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த இன்சிடெண்ட்டை சொன்னதுக்கப்புறம் சொல்லிடுறேன். இதே சேம் மெடிசினை 2 வயது குழந்தையும் அவங்க அந்த குழந்தைக்கு 2 சிஸ்டர்ஸ் ஓகேங்களா, 3 பேருக்கு வந்து உடம்பு சரியில்லை. இவங்க டாக்டர் கிட்ட போகாமல் ஏற்கனவே வச்சுருந்த பழைய மருந்து பாட்டிலை காமிச்சு அதே மருந்தை வந்து வாங்கிட்டு வந்து சளி தானே சிரப்பை கொடுத்தா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சிரப்பை வந்து அந்த 2 குழந்தைக்கும் அந்த குட்டி பையனான 2 வயசு குழந்தை இருக்கான்ல அவனுக்கும் வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பொதுவாக காஃப் சிரப்லாம் குடித்தோம்னா நமக்கு வந்து தூக்கம் வரும். இருமாமல் பசங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக அதில் கொஞ்சம் மைல்டாக தூக்கமே வரும். 5 மணி நேரம் ஆகியும் குழந்தைங்க எந்திரிக்கல அப்படிங்கவும் அவங்க அம்மா வந்து எழுப்பி விட்ருக்காங்க. இந்த 2 அவங்க அந்த குட்டி பையனோட 2 வயசு பையனோட அக்காங்க 2 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் இவன் எந்திரிக்கவே இல்லை. அதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா இவங்க ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறாங்க. பட் சேம் அதே தான் டாக்டர்ஸ் செக் அவுட் பண்ணிவிட்டு குழந்தை இறந்துட்டான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ராஜஸ்தானில் 2 குழந்தைங்க இறந்துட்டாங்க. நிறைய பேருக்கு அதே சிரப்பை குடித்த நிறைய பேருக்கு உடம்பும் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறதா.
இதே மாதிரி அடுத்தடுத்து சளி மருந்து குடித்த குழந்தைங்களுக்கெல்லாம் உடல்நல குறைவும் ஏற்பட்டது. சில குழந்தைகள் வந்து இறந்தும் போயிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பேரண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மருந்து எடுத்துகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட இதை கொடுத்து தான் வந்து மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மருந்து சேஃப் தான், நான் இதை வந்து உங்களுக்கு நான் உங்கள் கண்ணு முன்னாடியே நான் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் குடிச்சிட்டாரு. அவரோட கார் டிரைவர் இருக்கார்ல அவருக்கும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு கொஞ்சம் டிரைவிங் பண்ணிட்டு போகிறாரு. போன ஆன் the வேலேயே வந்து அவருக்கும் மயக்கம் வந்துருச்சு, அவரோட டிரைவருக்கும் மயக்கம் வந்துருச்சு. ஸோ டாக்டர்ஸ்க்குமே வந்து அந்த மருந்து சேஃப் தான் நினச்சிட்டு தான் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி உடம்பு சரியில்லாமல் போகவும் இப்போ அவங்களையுமே அட்மிட் பண்ணியிருக்காங்க, டாக்டரையும் அந்த டிரைவரையும். இதனால் அந்த ராஜஸ்தான் மாநிலம் இந்த குறிப்பிட்ட அந்த மருந்துக்கு தடை விதிச்சிருக்கு. சரி, எந்தெந்த மருந்து குடிக்கக்கூடாது, அது மேனுஃபேக்சர் ஒன்று வந்து தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாருமே சொல்கிறேன். நீங்கள் சப்போஸ் அந்த மருந்தை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு குடிச்சிடாதீங்க. வாங்க, இந்த என்னென்ன மருந்துங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன்.
இந்த மெடிசினோட பேர் இதுதாங்க, கோல்ட்ரிஃப் ஓகேங்களா, COLDRIF, Coldrif. இந்த மருந்து உங்கள் வீட்டில் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. இது பேன் பண்ணியிருக்காங்க.
இந்த மருந்தை குடித்தவங்க தான் வந்து நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. இந்த கோல்ட்ரிஃப் மட்டுமே கிடையாது, இன்னொரு மருந்தும் இருக்குது. இந்த கோல்ட்ரிஃப் மருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் தயாராகுது. தமிழக அரசும் வந்து தடை போட்டிருக்கு. சப்போஸ் நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் தெரியல அப்படின்னா கூட இந்த தகவலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கோல்ட்ரிஃப் ஓகேங்களா. இந்த மருந்து யாராவது இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ யாரும் எடுத்துக்காதீங்க. அந்த மருந்தெல்லாம் வந்து ஆய்வக கூடங்களுக்கு அனுப்பி ப்ராப்பராக வந்து செக் அவுட் பண்ணுறதுக்காக அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு. இன்னும் ரிசல்ட் வராட்டினாலும் இந்த மருந்துகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அரசாங்கம் உத்தரவு கொடுத்ததுன்னா இந்த மருந்து சேஃப் தான் அப்படின்னு உத்தரவு கொடுத்தா மட்டும் இந்த மருந்தை நீங்கள் வந்து குடிக்கலாம். அதர்வைஸ் அரசாங்கத்துலேருந்து அப்ரூவர் வர்ற வரைக்கும் நீங்கள் எல்லாருமே இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் வந்து நம்ம எல்லாருக்குமே சேஃபாக இருக்கும். அதே மாதிரி அந்த கட்டிமன் சொல்கிற இந்த சிரப்பையும் குடிச்சிட்டு தான் வந்து உயிர் இழந்திருக்காங்க. இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ யாரும் உட்கொள்ளாமல் இருங்க. ஸோ மக்களே ரொம்ப கவனமாக இருங்க. மேக்ஸிமம் வந்து சளி பிடிச்சிது அப்படின்னா வீட்லேயே வந்து கஷாயம்லாம் வச்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கஷாயம் கொடுக்க முடியாது தான், பட் ஒரு 2 நாள் பார்க்கலாம். தானாகவே சளியெல்லாம் பிடிச்சதுன்னா மேக்ஸிமம் தானாகவே குறையும். கொஞ்சம் வார்ம் வாட்டர் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னாலும் இருமல்லாம் கொஞ்சம் குறையும். ரொம்ப முடியலன்னா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போங்க. சளி தொந்தரவை பொறுத்தளவு ஜுரம் இருக்குன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போக வேண்டியது தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே.
இந்த மருந்தை நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஹோம் ரெமிடிஸ் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயுர்வேதிக் மெடிசனில் கூட ஒரு நல்ல பெஸ்ட்டான மெடிசின்ஸ்லாம் இருக்குது. ஆயுர்வேதிக், ஹோமியோபதி, சித்தா இதெல்லாமே நல்ல மெடிசின்ஸ் வந்து இருக்குது. என்ன கொஞ்சம் ஸ்லோவாக கேட்கும், அவ்வளோதான். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணுன்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஹை பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.